கரம் பிடித்து நடத்தும் தேவம் கண்மணி போல் காற்றிடுவீர். அல்லேலூயா பாடி நானும் ஆண்டவரை பின்தொடர்வேன். போற்றுவேன் என் இயேசுவை, போற்றுவேன் என் நேசரை. தீமைகளை நன்மையாக மாற்றி என்னை என்றும் மகிழ செய்வீர். துதியும் கனமும் மகிமையுமே உமக்கே செலுத்தி போற்றிடுவேன்.
Praise the Lord. Hallelujah. சீயோன் வேதாகம ஆய்விற்கு அன்போடு கூட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வரவேற்கிறேன். இன்றைய தினத்திலும் ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் அதிகாரங்கள் 58 முதல் 60ஆம் அதிகாரங்களில் உள்ள வசனங்களை தியானிக்க சர்வ வல்லமுள்ள தேவன் நமக்கு கிருபை பாராட்டுவாராக. 58வது அதிகாரத்திலே சத்தமிட்டு கூப்பிடு, அடக்கிக் கொள்ளாதே, எக்காளத்தைப் போல உன் சத்தத்தை உயர்த்தி என் ஜனத்துக்கு அவர்கள் மீறுதலையும் யாக்கோபின் வம்சத்தாருக்கு அவர்கள் பாவங்களையும் தெரிவி என்று சொல்லி ஆண்டவராகிய தேவன் ஏசாயா தீர்க்கதரிசியை அழைத்து சொல்லுகிறதை குறித்து நாம் இங்கே பார்க்கிறோம். மக்களின் பாவத்துக்கு எதிராக எக்காலத்தை போல சத்தமிட்டு தீர்க்கதரிசி கதறுகிறார். தேவ மக்களின் மீறுதலும் மாய்மாலமும் வெளியரங்கமாக்கப்பட வேண்டும். தேவ செய்தியாளர்கள் தேவ மக்களுடைய பாவங்களை சுட்டி காட்டாவிட்டால் அவர்கள் தேவனுடைய அழைப்புக்கு உண்மையானவர்கள் அல்ல. ஆம், ஆண்டவர் என்ன, ஆண்டவருடைய இதய துடிப்பு என்ன என்பதை அறிந்து அதனை வெளிப்படுத்த வேண்டும். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆம், அவர்களுடைய மாய்மால உபவாசத்தை குறித்து, அவர்களுடைய மாய்மால ஓய்வு நாளை குறித்து ஆண்டவர் இங்கே வெளிப்படுத்துகிறதை நாம் பார்க்க முடியும். சுயநலத்துக்காக உபவாசம் இருந்து ஆண்டவரிடத்தில் சில காரியங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகவே ஆண்டவரை தேடுகிற காரியம்.
அதேவேளை ஓய்வு நாளை அசட்டை பண்ணுகிறதான காரியம் ஆகியவற்றை கண்டித்து ஆண்டவர் இங்கே சொல்லுகிறதை குறித்து பார்க்கிறோம். தேவனுடைய வழிகளை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் உள்ளதைப் போல யூதர்கள் தினமும் தேவனை தேடினார்கள். ஆயினும் அவர்கள் பாவத்திலும் தேவ பிரமாணங்களுக்கு எதிரான வாழ்விலும் ஈடுபட்டு கொண்டிருந்தார்கள். அது கர்த்தருடைய இருதயத்துக்கு விசனத்தை உண்டாக்குகிறதா இருக்கிறது. போலியான ஒரு ஆராதனை நடைபெற்று கொண்டிருந்தது. அது தேவனுக்கு விருப்பமான ஆராதனையாய் காணப்படவில்லை. ஜனங்கள் ஆண்டவருடைய வார்த்தையில் ஆர்வமுள்ளவர் போல அவர்கள் காணப்பட்டார்கள். ஆராதனையிலே மகிழ்ச்சி உள்ளது போல காணப்பட்டார்கள். ஆனால் அந்த இருதயம் தேவனை விட்டு தூரமாய் போயிருந்தது. எனவேதான் ஆண்டவர் அங்கே கண்டித்து உரைக்கிறார் உபவாசத்தை குறித்து. எனக்கு உகந்த உபவாசம் எது என்பதை ஆண்டவர் இந்த பகுதியிலே எழுதி வெளிப்படுத்துகிறார். தேவனிடத்தில் அன்பு கூர்ந்து அதே வேளையிலே ஒடுக்கப்பட்டவர்களிடம் உண்மையான கரிசனத்தை வெளிப்படுத்துகிறது தான் உபவாச ஜெபம். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. ஆம், உபவாசிக்கும் பொழுது நாம் நமது உணவை தியாகம் செய்கிறோம். அதே வேளையிலே அந்த உணவு மற்றவர்களுக்கு பயன்பட வேண்டும், ஏழைகளுக்கு அது பயன்பட வேண்டும் என்பதை ஆண்டவர் இங்கே சின்னஞ்சிறியவருக்கு எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள். நான் பசியாயிருந்தேன், எனக்கு நீங்கள் போஜனம் கொடுத்தீர்கள் என்று கடைசி நாளிலே ஆண்டவராகிய தேவன் அங்கே நியாயாதிபதியாய் வெளிப்பட்டு சொல்கிற காரியத்தை குறித்து பார்க்கிறோம். ஆண்டவருக்கு உண்மையாய் நடக்கும் பொழுது, கர்த்தருடைய வார்த்தைகளின்படி நடக்கும் பொழுது, அவர் இருதய விருப்பத்துக்கு ஏற்றபடி நடக்கும் பொழுது அவர்தாமே தமது பிள்ளைகளை ஆசீர்வதித்து வழிநடத்துகிற தேவனாக இருக்கிறார். கர்த்தர் பரிசுத்தத்துக்கு மகிமை உண்டாவதாக. உண்மையாக தேவ சமூகத்திலே நாம் நம்மை ஒப்புக் கொடுக்கும் பொழுது, கர்த்தருடைய வார்த்தைகள் நடக்கும் பொழுது ஆண்டவர் தாமே நமக்கு மறு உத்தரவு கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். நாம் விண்ணப்பம் செய்யும் பொழுது அவர் நம்மை நடத்துகிற தேவனாக இருக்கிறார். கர்த்தர் உன்னை நித்தமும் நடத்தி மகா வறட்சியான காலங்களிலும் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பாய் என்று ஆசீர்வதிக்கிற கர்த்தர். ஆம், ஓய்வு நாளிலும் ஆண்டவரை தேடும்படியாக என் பரிசுத்த நாளாகிய ஓய்வு நாளிலே உனக்கு இஷ்டமானதை செய்யாதபடி உன் காலை விலக்கி உன் வழிகளின்படி நடவாமல் உனக்கு இஷ்டமானதை செய்யாமலும் உன் சொந்த பேச்சை பேசாமலும் ஓய்வு நாளை மனமகிழ்ச்சி நாள் என்றும் கர்த்தருடைய பரிசுத்த நாளை மகிமையுள்ள நாள் என்றும் சொல்லி அதை மகிமையாக எண்ணுவாயானால் கர்த்தர் மனமகிழ்ச்சியாயிருப்பார். பூமியின் உயர்ந்த இடங்களில் உன்னை ஏறி இருக்கும்படி பண்ணி உன் தேவனாகிய யாக்கோபுடைய சுதந்திரத்தால் உன்னை போஷிப்பேன் என்று கர்த்தர் ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். 59வது அதிகாரத்திலே இதோ ரட்சிக்கக்கூடாதபடிக்கு கர்த்தருடைய கை குறுகப் போகவில்லை, கேட்கக்கூடாதபடிக்கு அவர் செவி மந்தமாகவும் இல்லை. அக்கிரமங்கள் பெருகும் பொழுது கர்த்தர் அவன் ஜனங்களை நீதியின் வழியில் திருப்பும்படி தமது ரட்சிப்பை அவர்களுக்கு கட்டளையிடுகிறார். கர்த்தர் பரிசுத்த நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. ஆம், தேவன் வாக்குத்தத்தம் பண்ணின ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் பாவங்களிலிருந்து அக்கிரமங்களிலிருந்து நாம் வெளியே வர வேண்டும். கர்த்தருடைய நீதியின் பாதையில் நடக்கும்படி நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். கர்த்தர் பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. தேவனுடைய உள்ளம் ஜனங்களுடைய மீறுதல்களை குறித்து அங்கலாய்க்கிறதை இந்த அதிகாரத்திலே நாம் காண முடியும். ஆனாலும் மீட்பர் சீயோனுக்கு யாக்கோபிலே மீறுதலை விட்டு திரும்புகிறவரிடத்திலே வருவார் என்று அங்கு எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவராகிய தேவன் அவர்தாமே சீயோனை மகிமைப்படுத்துகிற தேவன். அந்த சீயோனின் மகிமையை குறித்து 60வது அதிகாரம் தெரிவிக்கிறது. ஆம், சீயோனிலே ஒரு மகிமை உண்டு. மீட்பர் சீயோனுக்கு வந்து அதை மகிமைப்படுத்துவார். அங்கே அவருடைய ஒளி பிரகாசிக்கும். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. ஆம், எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. இருள் பூமியை மூடுகிற வேளை, காரிருள் ஜனங்களை மூடுகிற வேளை, கர்த்தர் அந்த உதிப்பார், அவரே மகிமையாக காணப்படுவார். அது வெளிச்சம் நமக்கு இருளையெல்லாம் நீக்கி போடும். வெளிச்சம் மகிமையை கொண்டு வரும், மகிமையான ஆசீர்வாதங்களை கொண்டு வரும். கர்த்தர் பரிசுத்தத்துக்கு மகிமை உண்டு. அந்த ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்ளும்படி ராஜாவுடைய சமூகத்தில் ஒப்புக் கொடுப்போம். உன்னதரான தேவன் மகிமையான ஆசீர்வாதங்களால் நிரப்புவாராக. சூரியன் உனக்கு பகலிலே வெளிச்சமாயிராமல் சந்திரன் வெளிச்சத்தை உனக்கு புரியாகும். கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார். நித்திய காலமாய் ஆண்டவர் தாமே நமக்கு வெளிச்சத்தை தருகிற தேவன். அவர் நம்மை நடத்துவார், மகிமையை காண பண்ணுவார். பரிசுத்தனாக்கு மகிமை உண்டாவதாக. ஆமீன், ஆமீன்.